Welcome it channel. நான் உங்கள் ஆப்டோமெட்ரிஸ்ட் Manju. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து அதாவது கருவிழியை பொறுத்தவரையும் நம்ம கண்களை பொறுத்தவரையும் கார்னியா அண்ட் ஸ்க்ளீரான்னு வந்து ரெண்டு பார்ட்டாக வந்து பிரிக்கலாங்க ஃப்ரண்ட்டில். ஸோ அந்த கார்னியா தவிர்த்து பக்கத்தில் ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அது பேர் ஸ்க்ளீரான்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஸ்க்ளீரா வந்து நிறைய பேருக்கு கலர் வந்து ஒயிட்டாக இல்லாமல் மைல்டு எல்லோஷாவோ இல்லை டார்க் எல்லோவாவோ இருக்கும். இதுக்கு வந்து ஐ ட்ராப்ஸ் போடலாமா அப்படின்னு நிறைய பேர் வந்துட்டு கண்டிப்பாக டவுட் கேட்பீங்க இல்லையா? ஸோ நீங்கள் ஐ ட்ராப்ஸ் போடலாமா அப்படின்றது முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் உடம்புல, அதாவது எக்ஸாம்பிள் மஞ்சள் காமாலை அல்லது லிவர் கல்லீரல் ப்ராப்ளம்ஸ், பித்தப்பை ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரி இல்லாமையும், இல்லை உங்கள் ரத்தத்தில் வந்து அசுத்தங்கள் கலந்துருக்கு இந்த மாதிரி, அதாவது ரத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பியூராக இல்லை, இந்த மாதிரி நிறைய காரணங்கள் வந்து இருக்குங்க. ஸோ உடம்புல வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, ஸோ கண்ணுக்கு மட்டும்தான் உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அந்த கலர் மட்டும்தான் நீங்கள் சேஞ்ச் பண்ண நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு தனியாக ஐ ட்ராப்ஸஸ்லாம் இருக்குது. அது நீங்கள் ஒன்ஸ் அகைன் என்ன பண்ணணும், ஐ டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு அது வந்து உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை தெரிஞ்சதுன்னா, சில பேருக்கு வந்து ஜெனட்டிக்காவோட அந்த கலர் வந்து எல்லோவாக இருக்குங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐ ட்ராப்ஸ் போட்டு ஃபுல்லாக ஒயிட்டாக க்யூர் பண்ணுறது அப்படின்றது கொஞ்சம் சாத்தியம் இல்லாதது தான். பட் இருக்கிற எல்லோவை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ஒயிட்டாக மாற்ற முடியும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அந்த பிங்கு குலா அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லோவாக அங்கங்கே வந்து ஒரு மாதிரி சின்ன சின்ன பூக்கள் மாதிரி வர இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம ஐ ட்ராப்ஸ் போட்டு க்யூர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் அந்த எல்லோ கலரை வந்துட்டு ஒயிட்டாக சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஐ ட்ராப்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். பட் அது ஒன்ஸ் நீங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதை பற்றி டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி.